வணக்கம். என் பதிவு எண் 446 எம் Thangameenal மைனர் வெள்ளச்சாமி சிறுகுடி. இன்று ரங்கநாதர் காயத்ரி மந்திரம் பெருமாள் பாடல். ரங்கநாதர் காயத்ரி மந்திரம். ஓம் சயன ரூபாய வித்மஹே சர்ப்ப சயனாய தீமஹி தன்னோ ரங்க பிரசோதயா. ரங்கநாதரையே போற்றி போற்றி. மணக்கி பெருமாள் பாடல். மணக்கின்ற துளசி மனசார சாற்றி கல்யாண வைபோகம் கண்டே சீனிவாசன் கல்யாண வைபோகம் கண்டே. மணக்கின்ற துளசி மனசார சாற்றி கல்யாண வைபோகம் கண்டேன் சீனிவாசன் கல்யாண வைபோகம் கண்டேன். அழகிய மார்பில் அலமேலு மங்கையின் திருமுகம் வரம் தருமே, திருமுகம் வரம் தருமே. தாமரை பூமுகம் தாங்கிடும் திருமகளே, திருமாலின் மார்பில் திருவருள் பொழிபவளே. நாராயணா லட்சுமி நாராயணா நாராயணா ஸ்ரீமன் நாராயணா. மணக்கின்ற துளசி மணமாற சாற்றி கல்யாண வைபோகம் கண்டேன் சீனிவாசன் கல்யாண வைபோகம் கண்டே. பூதேவி ஸ்ரீதேவி பூதேவி பூஜித்த மலர் முகம் காண நான் ஏங்கினேன். நினைவென்னும் கனக இறை மாலையை சூட்டவே உன்னை தேடி வந்தேன், சூட்டவே உன்னை தேடி வந்தேன். கருவிழி இரண்டும் கருணைமலை பொழியும், கருவிழி இரண்டும் கருணைமலை பொழியும். நறுமண மலர் மாலை மார்பினில் துளங்கிட, நறுமண மலர் மாலை மார்பினில் துளங்கிட. நாராயணா லக்ஷ்மி நாராயணா நாராயணா ஸ்ரீமன் நாராயணா. மணக்கின்ற துளசி மனசார சாற்றி கல்யாண வைபோகம் கண்டேன் சீனிவாசன் கல்யாண வைபோகம் கண்டேன். அகத்தினில் உன்னை வைத்தேன் நன்றி சரணடைந்தேன் அரைக்கணம் இனி அகலேன். சுழலும் சக்கரமும் சுழன்றிடும் சங்கும், சுழலும் சக்கரமும் சுழலும் சங்கும் கோவிந்த நாமம் துணையாகும், கோவிந்த நாமம் துணையாகும். இணைந்திடும் அமுதனே இனிக்கும் உன்னாமம். அனைத்திடும் தாய் உன் அருள்கரமே, அனைத்திடும் தாய் உன் அருள்கரமே.
நாராயணா லட்சுமி நாராயணா நாராயணா ஸ்ரீமன் நாராயணா மணக்கின்ற துளசி மணமாற சாற்றி கல்யாண வைபோகம் கண்டே ஸ்ரீனிவாசன் கல்யாண வைபோகம் கண்டேன். பரமபதம் ஆகவே பரம்பொருளானாய் திருவேங்கடநாதா பரமபதம் பெறவே பரந்தருள்வாயே திருவேங்கடநாதா. திருப்பதி திருவேங்கடநாதா திருப்பதி திருவேங்கடநாதா கோடித்தவம் செய்தோம் வேத பொருள் கண்டோம் கோடித்தவம் செய்தோம் வேத பொருள் கண்டே சாற்றிடும் உன்னை பரம்பொருளே. பார்க்கடலில் உறையும் ஹரியை கண்டே திருமலை திருப்பதி சான்று அடைந்தோம். பார்க்கடலில் உறையும் ஹரியை கண்டேன் திருமலை திருப்பதி சான்றி கண்டேன். நாராயணா லட்சுமி நாராயணா நாராயணா ஸ்ரீமன் நாராயணா மணக்கின்ற துளசி மணமாற சாற்றி கல்யாண வைபோகம் கண்டேன் சீனிவாசன் கல்யாண வைபோகம் கண்டேன். ஓம் நமோ நாராயணாய நமக. நன்றி.